ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்தியன் பாலிட்டியில் கொஸ்டின் பேஸில் வந்து வீடியோ வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ பார்ட் ஒன் வீடியோவில் 15 கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோலையும் ஒரு 15 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்னா, இந்தியா எவ்வகையான குடியுரிமையை வழங்குகிறது? ஓகே, ஸோ ஒற்றை குடியுரிமையா இரட்டை குடியுரிமையா? இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமையை தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதாவது நம்மளோட ஓட்டர் ஐடியிலலாம் பார்த்தோம்னா நம்மளோட நேஷ்னாலிட்டி வந்து இந்தியன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் நமக்கு வந்து ஒற்றை குடியுரிமைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே இரட்டை குடியுரிமைக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து எதுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா யூஎஸ் வந்து சொல்லலாம் நம்ம. ஓகேவா? ஸோ யூஎஸ் வந்து சொல்லலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து யூஎஸில் வந்து அமெரிக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போக வந்து நியூயார்க் அந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நியூயார்க் பீப்புள்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து இரட்டை குடியுரிமை. ஸோ இரட்டை குடியுரிமைக்கு எக்ஸாம்பிள் வந்து யூஎஸ் வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து 17 செகண்ட் கொஸ்டின், குடியுரிமைகள் பற்றி இந்திய அரசியலமைப்பின் பகுதிகள் மற்றும் சட்டப்பிரிவுகள் எவை? பிரிவு விடை எதுன்னு பார்த்தோம்னா பகுதி 1 சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை, பகுதி 2 சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை, பகுதி 3 சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை, பகுதி 4 சட்டப்பிரிவு 5லிருந்து 22 வரை. ஸோ இதில் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பகுதி 2 சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1954, 1955, 1956, 1989. ஓகே. ஸோ இதில் ஆன்சர் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 1955. அதுக்கடுத்து அதே மாதிரி குடியுரிமை வந்து இப்போ வரைக்கும் வந்து 8 முறை வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது கூட நமக்கு வந்து கொஸ்டின்ஸை வந்து கேட்கலாம். குடியுரிமை வந்து எத்தனை டைம் வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 8 டைம்ஸ் வந்து நமக்கு வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட எந்த இயர் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து 19, ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் இதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும். இது வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் இதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும். வம்சாவளி, பதிவு, இயல்புரிமை, மேற்கண்ட அனைத்தும். ஸோ ஆன்சர் எதுன்னு பார்த்தோம்னா 3 வழிகளிலுமே. ஸோ வந்து எல்லாமே தான் வரும் ஆன்சர். அதுக்கடுத்து இந்தியாவின் அடிப்படை உரிமைகள் எந்த நாடுகளிலிருந்து பெறப்பட்டது? ஓகேவா? ஸோ நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து. எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அமெரிக்காவிலேருந்து. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து அரசியலமைப்பின் மகாசாசனம் என அழைக்கப்படுவது எது? அரசியலமைப்பின் மகாசாசனம் என அழைக்கப்படுவது எது? பகுதி 3, பகுதி 2, பகுதி 4, பகுதி 12. ஸோ எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பகுதி 3 தான். ஓகேவா? ஸோ அதாவது நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து அரசியலமைப்பின் மகாசாசனம் என்று சொல்கிறாங்க.
அதுக்கடுத்து அடிப்படை உரிமைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் எது? அடிப்படை உரிமைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் எது? ஸோ எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை, சட்டப்பிரிவு 12லிருந்து 35 வரை, சட்டப்பிரிவு 12லிருந்து 52 வரை, சட்டப்பிரிவு 1லிருந்து 4 வரை. ஸோ இதில் ஆன்சர் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 12லிருந்து 35 வரை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி வந்து சொல்லும். சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வந்து நம்மளோட சிட்டிசன்ஷிப் குடியுரிமை பற்றி வந்து சொல்லும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க. சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சொத்துரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. ஸோ இதில் மாறுபட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சொத்துரிமை தான். ஓகேவா? சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமைன்றது வந்து நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 6 இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து 7 வந்து இருந்தது. ஸோ அதில் ஒன்று வந்து சொத்துரிமையை வந்து நீக்கிட்டாங்க. இப்போ அது எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆர்டிகல் 307 இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து எந்த உரிமை டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டுள்ளது? ஸோ எந்த உரிமை டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு எந்த உரிமையை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சமய உரிமை, சுதந்திர உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, சொத்து உரிமை. ஸோ எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஓகேங்களா? இது வந்து ஆர்டிகல் வந்து 32. அதுக்கடுத்து பொறுத்துக. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. ஸோ இது வந்து எல்லாமே வந்து கரெக்டாக தான் வந்து பொருத்தி இருக்கும். ஓகேங்களா? பிரிவு 14லேருந்து 18 வரைக்கும் வந்து சமத்துவமாக இருக்கணும். சுதந்திரமாக இருக்கிறதுக்கு வந்து 19லேருந்து 22 வரைக்கும். சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து 23 to 24 அந்த ரெண்டும் வரும். சமய சார்பு உரிமை வந்து 25லேருந்து 28 வரைக்கும் வரும். கல்வி மற்றும் கலாச்சார உரிமை வந்து 29, 30 வரும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? பிரிவு 21, பிரிவு 12, பிரிவு 17, பிரிவு 19. ஸோ இதில் எது தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பிரிவு 17. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகளிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது? 42வது சட்ட திருத்தமா, 43, 44, 45? ஸோ எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி. என்ன இயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 1978. ஓகேவா? ஸோ இந்த சட்ட திருத்தத்தின்படி தான் அடிப்படை உரிமைகளிலிருந்து சொத்துரிமை வந்து நீக்கிறாங்க. நீக்கிட்டு ஆர்டிகல் 307 வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஆர்டிகல் 307 வந்து ஆட் பண்ணிடுறாங்க. அது எந்த சட்ட திருத்தத்தின்படின்னு பார்த்தோம்னா 44வது. அது எந்த ஆண்டு? 1978. ஸோ அதுக்கடுத்து 28, இந்திய அரசியல் அமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் அம்பேத்கர் எதனை குறிப்பிடுகிறார்? ஓகேவா? இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் அம்பேத்கர் எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அடிப்படை உரிமைகளா, குடியுரிமையா, அரசு நெறிமுறை கோட்பாடுகளா, அடிப்படை கடமைகளா? ஸோ விடை எதுன்னு பார்த்தோம்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள்.
ஓகேவா? ஸோ இது வந்து இதோட பகுதி எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பகுதி வந்து 4. பகுதி 2 வந்து குடியுரிமை, பகுதி 3 வந்து அடிப்படை உரிமைகள், பகுதி 4 வந்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள், பகுதி 4A வந்து அடிப்படை கடமைகள். ஓகேவா? அடுத்தடுத்து பார்க்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்து 29, தொடக்க கல்வி பெறும் உரிமை பற்றி கூறும் சரத்து எது? தொடக்க கல்வி பெறும் உரிமை பற்றி கூறும் சரத்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா விதி வந்து 21A. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமை வந்து இந்த ஆர்டிக்கலில் தான் வந்து சொல்கிறாங்க. அதுமாதிரி 32 வந்து நமக்கு வந்து தெரியும், அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கடுத்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் பார்த்தோம்னா அயர்லாந்து, அமெரிக்கா, இங்கிலாந்து, லண்டன். எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அயர்லாந்துலேருந்து. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லாம் எதுலேருந்து எடுக்கிறாங்க? ஸோ அது எல்லாமே வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே அது வந்து கரெக்டாக வந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். ஓகேவா? ஸோ அது கூட நமக்கு வந்து கேட்குறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம் ரிமைனிங் பார்ட் எல்லாத்தையும். Thank you.